வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது எருசலேமிலிருந்து வந்த வேத பாரகரும் பரிசேயரும் இயேசுவினிடத்தில் வந்து, உம்முடைய சீஷர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை ஏன் மீறி நடக்கிறார்கள்? கை கழுவாமல் போஜனம் பண்ணுகிறார்களே என்றார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவருடைய சீஷர்களை குறித்து குற்றம் சாட்டினார்கள். தேவன் முதலாம் மனுஷனாகிய ஆதாமுக்கு ஒரு விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்று கட்டளையிட்டிருந்தார். ஆனால் சாத்தானுடைய வஞ்சனை நிமித்தமாக அந்த கனியை புசித்து மனுஷன் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தான். அதனாலே அதனுடைய முடிவாகிய சரீரமும் ஆத்மீக மரணமும் மனுஷனுக்கு நேரிட்டது. தேவன் மனுஷனிடத்திலே நீ அந்த கனியை புசித்தாயா என்று கேட்டபோது அந்த மனுஷன் தேவன் மேலேயே இவ்விதமாய் சொல்லி குற்றப்படுத்தினான். நீர் கொடுத்த இந்த ஸ்திரீதான் எனக்கு அந்த கனியை புசிக்க கொடுத்தாள் என்று சொன்னான். அர்த்தம், ஒருவர் மேலே ஒருவர் குற்றம் சாற்றுவது மனுஷனுக்கு ஏற்பட்டிருக்கிற பாவத்தின் ஒரு பலனாய் இருக்கிறது. தன்னுடைய சுயநலத்திற்காக மனுஷன் நல்ல காரியங்களிலே தாமே அதற்கு புகழ் பெற விரும்புகிறான். இன்னும் கெட்ட காரியங்களுக்காக மற்றவர்கள் மேலே குற்றம் சாற்றுகிறான். மனுஷ பாவத்தின் தண்டனை தேவனிடத்திலிருந்து நரகமாய் நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனையிலிருந்து மனுஷனை ரட்சிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பரிபூரணமாக இன்னும் மனுஷ ஜாதிக்கு பிராயச்சித்தமாக பலியானார். இன்னும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். அப்படி செய்து ரட்சிப்பின் பாதையை உண்டு பண்ணினார். நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் கொண்டு தம் பாவங்களிலிருந்து ரட்சிப்பு பெற வேண்டும் என்று தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.